திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வேலை போல் விழியிட்டு மருட்டிகள் காம குரோதம் விளைத்திடு துட்டிகள் வீதிக்கே திரி பப்பர மட்டைகள் முலையானை மேலிட்டே பொறவிட்ட பொறிச்சிகள் மார்பை தோலை அசைத்து நடப்பிகள் வேலு காண்மை செலுத்து சமர்த்திகள் களி கூறும் சோலை கோகில மொத்த மொழிச்சிகள் காசற்றாரை இதத்தில் ஒழிச்சிகள் தோலை பூசி மினுக்கி உருக்கிகள் எவரேனும் தோய பாயலழைக்கும் அவத்திகள் மோக போக முயக்கி மயக்கிகள் சூறை காரிகள் துக்கவலை படல் ஒழிவேனோ காலைக்கே முழுகி குணத்திக்கினில் ஆதித்யாய என பகர் தர்ப்பண காயத்ரி செபமர்ச்சனையை செய்யும் முனிவோர்கள் காணத்தாசிரமத்தினில் உத்தம வேள்வி சாலை அளித்தல் பொருட்டெதிர் காதத்தாடகையை கொல் கிருபை கடல் மருகோனே. ஆலை சாறு கொதித்து வயற்றலை பாயசாலிதழைத்திர தித்தமு தாக தேவர்கள் மெச்சிய செய்ப்பதி உரை வேலா. ஆழி தேர்மருகிற்பயில் மெய்த்திரு நீரிட்டான் மதில் சுற்றிய பொற்றிரு ஆனைக்காவினில் அப்பர் பிரியப்படு பெருமாளே.